உலக நன்மை வேண்டி மதுரையில் நூத்தி ஐம்பது வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் முழங்க அதிருத்ர மகா யக்ஞம் துவங்கியது. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை தினமும் ஸ்ரீருத்ர ஜபம் நடைபெறுகின்றது. மதுரை மகாருத்ர மகா கமிட்டியின் சார்பில் முப்பத்தி ஓராம் ஆண்டு அதிருத்ர மகா யக்ஞங்கள் மதுரை தல்லாகுளத்தில் லட்சுமி சுந்தர ஹாலில் துவங்கியது. உலக நன்மைக்காகவும் தேசம் வளமாக இருக்க வேண்டியும் நூத்தி ஐம்பது வேத விற்பனர்களை கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க அதிகாலை ஐந்து மணிக்கு ரிக் வித்துக்கள் வரவேற்புடன் நிகழ்ச்சி துவங்கியது. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு ஸ்ரீருத்ர ஜபம், மகா தீபாராதனை நடைபெறுகின்றது. தொடர்ந்து மதியம் அன்னதானமும் நடைபெறுகின்றது. நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சில பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேற ஓம் நம சிவாய என நூத்தி எட்டு முறை எழுதினர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு வசோதரா ஹோமம், பூர்ண ஆகுதி நடைபெறுகின்றது. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிராமண சந்தர்ப்பணையுடன் விழா நிறைவு பெறுகின்றது. ஏற்பாடுகளை மகாருத்ர மகா யக்ஞ கமிட்டி செய்துள்ளனர். நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகாருத்ர மகா யக்ஞ கமிட்டியை சேர்ந்த சேது சாஸ்திரிகள், ஸ்ரீதர், சேதுராமன், எஸ் சத்யநாராயணன் உள்ளிட்ட நூத்தி அறுபது வேத விற்பனர்கள் பங்கேற்று உலக நன்மைக்காக ஜபம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மதுரை சத்குரு சமாஜ செயலாளர் டாக்டர் ராஜாராம், மதுரை அனுஷத்தின் அனுகிரக நிறுவனர் நெல்லை பாலு உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
पूर्णं ददाति सरस्वत्याः। यो न मित्रते नमः।